பன்னிரெண்டு ராசியுமே பெரும்பாலுமே இந்த நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களை உள்ளடக்கக்கூடியதாங்க. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களுடைய ஒரு தத்துவங்கள் அடிப்படையில் தான் இருக்கும். அப்படி பார்க்குறப்ப இந்த மேச ராசிக்காரங்க நெருப்போட குணங்களை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உள்ளுக்குள்ள ஒரு அக்னி ஜுவாலைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி பயணப்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, சவாலாக இருந்தாலும் சரி, தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்க. எது வந்தாலும் வரது வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்குன்னு சொல்லலாங்க. இயற்கையை ரசிக்கிறதுல இவங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை பெறக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். உடல் அளவும் சரி மனதளவும் சரி பலம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறத இவங்களால மற்றவங்களால இவங்க இருக்கிறத பார்க்க முடியாதுன்னு சொல்லலாங்க. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கூடவே குறும்புத்தனங்கிறது இவங்களுக்கு இயற்கையிலேயே பிறந்ததுன்னு சொல்லலாங்க. ஆனால் குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. சாதாரண விஷயத்துக்கு கூட வேடிக்கையாக நகர்த்திட்டு போகிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. வரலாற்றுப்படி செவ்வாயோட போரோட கடவுளாக சொல்லப்படுது. அப்படி பார்க்குறப்ப செவ்வாய் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள் ஒன்று இந்த மேச ராசி. இதனால தான் இயல்பாகவே உங்களுக்கு ஒரு போராட்ட குணங்கிறது இருக்குங்க. எதையுமே துணிந்து போராடக்கூடிய ஒரு தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி இவங்களை நம்பி நாம மற்ற ராசிக்காரங்க செயல்படலாங்க. ஒரு காப்பாற்றக்கூடிய குணம் கொண்டவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய பிரதோஷ காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல மேசராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் காத்திருக்கக்கூடிய நேரமா இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவி உறவுல அந்யோன்ய சிறப்புங்க. பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. பொன்பொருள் சேர்க்கை, உற்றார் உறவினர் வகையில நல்ல ஆதரவு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரமா மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இயற்கையாகவே பயமில்லாம எந்த காரியத்துல இறங்கக்கூடிய நீங்க இந்த நேரத்துல எந்த வித பயமும் இல்லாம நீங்க துணிந்து இறங்க போறீங்க. ஆனா அவசரமா எதையும் செய்யற மாதிரி உங்களுக்கு தோணலாம். இந்த நேரம் துணிச்சல் வேற, அவசரப்பட்டு செய்யறது வேலை. அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. சாமர்த்தியமா செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இந்த நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். வீணான வாக்குவாதம் இந்த நேரம் பகையை வளர்த்துக்க தான் விரும்பும். அதனால வீண் வாக்குவாதத்தை நீங்க தவிர்க்க பாருங்க. அது வேலையா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வகையா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரிங்க, திட்டமிட்டு செயல்பட பாருங்க. சாதுரியமான பேச்சு தான் இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் கை கொடுக்குன்னு சொல்லலாம்.
கணவன் மனைவி கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் ஒற்றுமை குறைவுங்கிறது சிறப்பாக இந்த நேரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் கோபம் வரும். உங்களுடைய நிலையை வாழ்க்கை துணை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது இந்த நேரம் கொஞ்சம் குறைவு தான். அதனால தான் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். விட்டு பிடிக்க பாருங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுக்குறவங்க என்றைக்குமே கெட்டு போகிறதில்ல. அதனால இந்த காலத்துல இந்த விஷயத்தை செயல்படுத்திங்கன்னா நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மேஷராசி என்பவங்களும் இந்த நேரத்துல எதுலையுமே அவசரம் காட்ட வேண்டாம். அவசரம் காட்டணும்னு தான் தோணும், ஆனா நிதானமா செயல்படுங்க. வீண் வாக்குவாதத்தை நீங்களுமே தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே செவ்வாய்க்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க. தொடர்ந்து நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பா இந்த நேரம் மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் நீங்க சிந்தித்து தான் செயல்பட்டாகணும். சகாய சாணத்துக்கு குரு பகவானுக்கு ஐந்தாம் இடத்துக்கு கேதுவும் லாபசானத்துக்கு ஒரு ராகு இருக்கிறதால இந்த நேரம் ராசி விட்டு புதனும் போறாரு. பேச்சு திறமை சிறப்பா இருந்தா தான் இந்த நேரம் சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம மனசுல ஆசைங்கிறது கட்டுக்கடங்காத பெருகி வரும். அதனால முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்துங்க. மனசை பத்திரமா பாத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா வீணான பல பிரச்சனைகள் நீங்க சந்திக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. நிறைய எண்ணங்கள் உங்க மனசுல தோணும், அதை நிறைவேற்றணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த நேரத்துல எதையுமே நீங்க கொஞ்சம் பொறுமையா செயல்பட பாருங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் மன நிறைவு தரக்கூடிய நேரம் தான். வருமானமும் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. இது ஒரு சில நாட்கள்லயே உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே பதவி மாற்றம், இட மாற்றம், உத்தியோக மாற்றம் வரலாம். ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காது, மூக்கு, தொண்டை தொடர்பான ஆரோக்கிய கேடு கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். முக்கியமா இந்த நேரம் கொஞ்சம் காரமான உணவை சாப்பிட்றதை தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் நிறைய அலைச்சல் கொஞ்சம் உண்டுங்க. எதுக்கெடுத்தாலுமே கொஞ்சம் அலைச்சல் கொடுத்த பின்னாடி தான் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்னதா வெறிய செலவுமே இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம் தான். இது வரைக்கும் ராசியில பிரவேசிச்சு வந்த சூரிய பகவான் அடுத்த மாதங்களுக்கு, அதாவது அடுத்த நான்கு வாரங்கள் வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் புதனோட இணைஞ்சிருக்கிறார். இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தாங்க. சகோதர உறவு வகையில மனஸ்தாபங்களும் சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் உங்க சகோதர உறவு வகையில நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொழில் வணிகத்துல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனா ஒரே அடியா எடுத்த எடுப்புல இந்த நேரம் சகோதர உறவுங்கிறது பலப்படாது. கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இந்த நேரம் இருக்கும். நீங்க கொஞ்சம் தன்மை நடந்துக்கிறது நல்லது. ஆனா எந்த சூழ்நிலையும் உங்களை பொறுத்த வரைக்குமே அவங்களா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. கொஞ்சம் இந்த நேரம் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா தான் இருந்தாகணும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எச்சரிக்கை செயல்பட பாருங்க. கணவன் மனைவி உறவு இந்த நேரம் கருத்து வேறுபாடு இல்லாம இருக்காது. ஆனாலுமே தன்மை நடந்துக்கிறது நல்லது. தகவல் தொழில்நுட்பத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல மாணவர்கள் நீங்கள் கவனம் செலுத்த பாருங்க.
அதே மாதிரி சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால மனசுல இனம் புரியாத கவலைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த சரியா தூங்காம இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய உடல்நல பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரியான தூக்கத்தை எடுத்துக்க பாருங்க. ராசநாதன் நான்காம் இடத்துல பலம் குறைஞ்சிருக்கிறதால ஐந்துல கேது இருக்கிறதால எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, முன் ஜாக்கிரதையோடு இந்த நேரம் நீங்க செய்யறது தான் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பா மேசராசி அன்றவங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. நம்புங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வீணான செலவு எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த நேரம் வேலை காரணமாக கொஞ்சம் வெளியூர் பயணம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கையில இந்த கருத்து வேறுபாடு காரணமாக இதுக்கு முன்னாடி பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த நேரத்தில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர் வகையில் ஏற்பட்ட இந்த மனஸ்தாபம் நீங்க, ஏன்னா உங்களை புரிஞ்சுக்கிட்டு இந்த நேரத்தில் செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த நேரம் உறவினர் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி பாதிப்புங்கிறது இல்லை, நல்ல மாற்றம் தான். சகோதர உறவு வகையில மட்டும் கொஞ்சம் நேரம் கவனமா இருக்க பாருங்க. குழந்தைகளோட நிலையில உடல்நிலையில கவனமா இருங்க. உங்களுடைய உடல்நிலையில கவனமா இருங்க. குடும்ப வாழ்க்கையில பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. வியாபாரம் காரணமா இந்த இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். கூட வேலை செய்யக்கூடியவங்க நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. இதனால ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். தொழில் வியாபாரமும் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு உறவினர் வருகை இந்த நேரம் இருக்குங்க. அதனால வேலை சுமை அதிகமாக இருக்கும், பொறுப்பு அதிகமாக இருக்கும். அதனாலேயே அசதி சோர்வுங்கிறது கொஞ்சம் ஏற்படலாம். இருந்தாலும் இந்த நேரம் குடும்ப உறவு வகையில் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, நல்ல மாற்றம் தான். வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த நேரம் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. ஆனால் வேலையில சில சலுகைகள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த நேரத்தில் பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் கேது பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கிறது பொறுத்து கொஞ்சம் தடுமாற்றம் எதுக்கெடுத்தாலும் இருக்குங்க. எதுலையுமே ஒரு நிலையை உங்களால் செயல்பட முடியாது, குழப்பத்தோடு இருப்பீங்க. மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் லேசாக வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. முடியலைன்னா யோகா தியானம் செய்யுங்க. அடிக்கடி ஆலய வழிபாடு செய்யுங்க. ஏன்னா கோவில்களை நீங்கள் அமர்ந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் செய்கிறப்ப ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். ஏன்னா நேர்மறை சக்தி அதிகரிக்கக்கூடிய விஷயங்கிறது கோவில்களை நம்ம உட்காந்து வழிபாடு செய்கிறப்ப கிடைக்குங்க. அதனால இந்த விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்துல நீங்களாவே எதுவும் இந்த நேரம் நீங்கள் ஏற்படுத்தாதீங்க, கொஞ்சம் பொறுமையா பாருங்க. குரு பார்வை கூடவே இருக்கிறதால வருமானத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில் வருமானம் ஈட்டுருவீங்க. இன்னுமே உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வரன் சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலையில எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். அதுவுமே மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. எதிலுமே ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரமாக தான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பணத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். இந்த நேரம் பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது. எதிர்பாலினத்தாரால இந்த நேரம் நீங்க கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதனால முடிஞ்ச வரைக்குமே அவங்கள்ட்ட இருந்து நீங்க விலகி இருக்க பாருங்க. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல லாபம் உண்டாகும். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடி இனி இல்லை. பொன்பொருள் சேர்க்கையை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட இது வரைக்கும் தடையா இருந்த பல விஷயங்கள் இனி நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம் தான். திட்டங்கள் சரியா வகுக்க பாருங்க. இந்த நேரம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் தன குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதால முன்னாடி இருந்து நெருக்கடி இப்ப இல்லைங்க. ஆனா வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கணும். குருவோட பார்வையும் சனி ராகுவோட சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதால முடங்கி கிடந்த பல விஷயங்கள் எல்லாமே இனி நல்ல நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நெருக்கடியான சூழ்நிலைங்கிறது இந்த நேரத்தில் இல்லை. நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் அது லாபத்தை நோக்கி தான் பார்க்கும். ஏன்னா கூடவே குரு பார்வை அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். செல்வாக்கு உயர்ந்து வரும். சரியான முறையில் நீங்கள் முழு கவனம் செலுத்திட்டு வந்தாலும் போதுங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. எந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டாலுமே கற்ப விநாயகர் பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கற்பக விநாயகரோட அருளாலேயே உங்களுக்கு எல்லாமே நல்லதாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.